ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோயில் உற்சவ விழாவை முன்னிட்டு விநாயகர் அன்புக்குழு நடத்தும் மாபெரும் அன்னதானம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் வந்து உணவு அருந்தி போக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்க, பேசுங்க. இது எத்தனை வருஷமா நடத்திட்டீங்க?
இது
எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையில இருந்து நான்
ஆக்சுவலாக மொத்தம் வந்து 26 வருஷம் நடத்துகிறோம். கொரோனாவில்
நீங்க என்ன குரூப், உங்க பேரு என்ன?
எங்கள் பேர் விநாயகர் நண்பர் அன்பு குழு பழங்காநத்தம். இந்த கோயில் 55 வருஷம் கோயில் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் ஆரம்பித்து 26 வருஷத்தில் 2 வருஷம் சாமி கும்பிடல, கொரோனா டயத்தில் மட்டும். கண்டினியூ நாங்கள் வந்து 24 வருஷம் இந்த அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீரும் சிறப்புமாக மக்கள் நல்லா சப்போர்ட்டு தராங்க. இந்த மதுரை இப்போ வந்து நான் பழங்காநத்தத்தில் 4 கோயில் இல்லை, 4 இதான் சிறப்பாக பண்ணுறோம். இந்த பழங்காநத்தத்தில் 4 கோயிலுக்கு பண்ணுறாங்கன்னா இல்லை 4 இதில் சிறப்பாக இருக்கும்.
எத்தனை வருஷமா நடத்துறீங்க? எனக்கு தெரிஞ்சு நான் காலேஜ் முடிச்சு 20 வருஷம் ஆச்சு.
26 வருஷம், 26 வருஷம்.
Okay okay.
ஆமாம், 26 வருஷம். 2 வருஷம் கொரோனா தடை தான் பண்ணலை.
இதுக்கு எப்படி சப்போர்ட்? எத்தனை பேர் உங்க குரூப்ல இருக்கீங்க?
10 பேர் இருக்குங்க.
10 பேர்.
ஆமாம் ஆமாம், 10 பேர் 12 பேர் மக்கள் வேறு சேர்ந்துக்கிடுவாங்க.
ஆரம்பத்துல இருந்தே அந்த 10 பேர் தானா? ஓகே,
அப்போ அந்த சாமி கும்பிடுறது மக்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரி சரி சரி. இதுக்கு ஒத்துழைப்பு எப்படி மக்கள்கிட்ட இருந்து வாங்குவீங்களா?
நல்லா
நீங்க ஒரு ஃபண்டு போடுவீங்களா? எப்படி என்ன மக்கள்கிட்ட இருந்து?
மக்கள்கிட்ட எல்லாமே நாங்கள் உழைப்பு தான், எங்களுடைய உழைப்பு மட்டும்தான், மக்களுடைய சப்போர்ட்டு தான் எல்லாமே.
எல்லா வருஷமும் இருக்கா? எல்லா வருஷமும் எத்தனை பேர் சுமார் சாப்பிடுவாங்க?
எல்லா வருஷம் நல்லா பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த 5000 பேர் சாப்பிடுவாங்க. காலைல 12 மணிலேருந்து 11:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 5:30 மணி வரையும் வரும்.
5000 பேர். எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிப்பீங்க? 5:30 மணி வரைக்கும்.
என்ன சார்?
என்னென்ன வெரைட்டி இப்போ எந்த மாதிரி என்னென்ன
5 வகை, அது 5 வகை வெஞ்சனம் வைப்போம். அப்பளம், பாயசம், அது வரும்.
மக்கள் என்ன மாதிரி சப்போர்ட் பண்றாங்க? என்னென்ன கொடுக்குறாங்க? பணமா கொடுக்குறாங்களா? பொருளா கொடுக்குறாங்களா?
பணமும் தருவாங்க, பொருள் வாங்கி பணமும் தருவாங்க, பொருள் வாங்கி தருவாங்க.
எந்த மாதிரி? ஓகே.
உங்களுக்கு அவங்க என்ன கேட்கணும் வாங்கி கொடுப்பாங்க. அது அவங்களுக்கு அவங்க மன இதை பொறுத்து.
நீங்க இல்ல நீங்க மென்ஷன் பண்ணி இது ஷார்ட் ஃபால் இருக்கு கேட்பீங்களா? இல்ல வந்துருதா கரெக்டா வந்துருதா? அவங்க அவங்க கொடுக்குறதா? அவங்க கொடுக்குறத வச்சு நம்ம லாஸ்ட்ல
அவங்க கொடுக்குற நம்ம சமையல் மாஸ்டர் லிஸ்ட்டு வாங்குறோம்ல, லிஸ்ட்டு வாங்கி அவங்க என்னென்ன போடுங்களோ அதை அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும்.
ஓகே ஓகே. இன்னைக்கு காலகட்டத்தில் 2 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறதே கஷ்டம். எப்படி 26 வருஷம் 10 பேர் சேர்ந்து பண்றீங்க?
எல்லாம் தாயோடைய ஆத்தோட கருணை தான். நம்ம இதில் சப்போர்ட்டும் இல்லை, மக்களுடைய சப்போர்ட் மட்டும் தெய்வத்துடைய அனுக்கிரமும் வேணும். எதுவும் காரணமும் தெய்வத்திலே நான் நடக்காத எதுவும் கிடையாது. முயற்சி, எங்களோட முயற்சி, தாயோட சப்போர்ட்டு, மக்களோட சப்போர்ட்டு.
இது தொடர்ச்சியா என்ன?
பண்ணணும்னு ஆசை தான்.
ஓகே.
வருஷம் நம்ம கண்டினியூ பண்ணணும்னு ஆசை தான். ஆண்டவன் சித்தம். இதை தெய்வ சேவை இல்லை, நம்ம இது கிடையாதுல்ல.
வேற உங்க குரூப்ல யார் யார் பேர் சொல்ல முடியுமா? வேற யார் சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சொல்லலாம். சேச்சந்திரன், பலசரக்கு முருகன், ஆமாம், மீச முத்து, முத்து, சரவணன், சேகர், முருகன், சக்தி, நண்பர் அவன் இறந்தாப்புல, முருகானந்தம் இறந்தாப்புல, நண்பர் ரத்தனம் இருக்காப்புல, ரமேஷ் இருக்காப்புல.
அந்த 10 பேர் பேர் கரெக்டாக.
இவங்களும் கொஞ்சம் வெளியில் வேலைன்னா வரல, மற்ற நேரம் வந்து கலந்துக்கிடுவாங்க.
ஓகே, இதே மாதிரி சிறப்பாக பண்ண வாழ்த்துக்கள்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, அன்னதான நிகழ்ச்சி நல்லா பண்ணிக்கிருக்கோம். வருஷம் வருஷம் எதுவும் நல்லபடியாக நடத்துகிறோம். இது இன்னும் சிறப்பாக நடத்துவோம்.
மக்கள் நல்லா கொடுக்குறாங்க.
ஆமாம், அவன் வந்து சிலர் வசூலுக்கு வரலைன்னா ஏன் வரலைன்றாங்க, அண்ணா ஏன் கேட்கலன்றாங்க. அன்பை தாராங்க மக்கள். அது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. மக்களுக்காக ரொம்ப திருப்தி, சந்தோஷம்.
சரி.
பேச.
எங்களுக்கு பொதுமக்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு நல்லா கொடுக்குறாங்க. அதே மாதிரி அன்னதானத்துக்கு வந்து எல்லாருமே கேட்காமே எங்களுக்கு பொருள் வருது, பொருள் உதவி வருது. விளையாட்டாக சொல்லி ஆரம்பித்தா அதே மாதிரி ஆத்தா அருளால் எங்களுக்கு மேலும் மேலும் பெருக எல்லா மக்கள் பொதுமக்கள் வழிவிடணும், நடத்தணும்.